இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Biology உயிரியல் 75 important questions from previous year கொஷின்ஸ்லேருந்து தான் பார்க்க போகிறோம் ஓவராலாக. ஸோ ரிவிஷனுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம்.
பின் வருவனவற்றுள் உயிர் தோன்றலுக்கு மிக இன்றியமையாதது எது? விடை நியூக்ளிக் அமிலங்கள். நியூக்ளிக் அமிலங்கள். எண்டோஸ்போர் உருவாக்கம் காணப்படுவது பாக்டீரியாக்கள். பாக்டீரியாக்கள். பின் வருவனவற்றுள் சில மரங்களில் காணப்படக்கூடிய ஒட்டும் தன்மை உள்ள நீரில் கரையக்கூடிய கழிவுப் பொருள் எது? கோந்து. கோந்து. பின்வரும் கற்பனையான சூழ்நிலை குறித்து சிந்திக்கவும். முதலாவது, பூமியில் உள்ள தாவர குடும்பத்தின் அனைத்து தாவரங்களையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். இரண்டாவது, பூமியில் உள்ள விலங்கு குடும்பத்தின் அனைத்து விலங்குகளையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். பின்னர் 1 மற்றும் 2 ஆகியவற்றின் எடைகளை தனித்தனியே கணக்கிடும் பொழுது 4 பாயிண்ட்ஸ், அதாவது ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். 1 மற்றும் 2 ஆகிய இரண்டும் ஒரே எடையினை கொண்டிருக்கும். 1இன் எடை 2இன் எடையை விட அதிகமாக இருக்கும். 2இன் எடை 1இன் எடையை விட அதிகமாக இருக்கும். மேற்கண்ட எவையும் இல்லைன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட எவையும் இல்லை. தாவர செல்களில் மட்டும் இருக்கும் நுண்ணுறுப்பு எது? கிளையாக்சிசோம். தாவர செல்களில் மட்டும் இருக்கும் நுண்ணுறுப்பு கிளையாக்சிசோம். சோயாபீனில் காணப்படும் பாலிபினாலிக் கூட்டுப்பொருள் எது? விடை ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன். Phyto oestrogen. வயிற்றில் சுரக்கும் அமிலம் எது? விடை ஹைட்ரோகுளோரிக் அமிலம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கவனிக்கவும். 3 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எது சரின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட், இரத்தமானது நுரையீரலில் இருந்து இடது ஏட்ரியம் வழியாக சென்று இடது வென்ட்ரிக்கலை அடைந்து பின்னர் உடலின் மற்ற பகுதிகளுக்கு செல்கிறது. இது சரி. உடலில் இருந்து பெறப்பட்ட இரத்தமானது வலது ஏட்ரியம் வழியாக சென்று வலது வென்ட்ரிக்கலை அடைந்து பின்னர் நுரையீரலுக்கு செல்கிறது. இதுவும் சரி. உடலில் இருந்து பெறப்பட்ட இரத்தமானது இடது ஏட்ரியம் வழியாக சென்று வலது வென்ட்ரிக்கலை அடைந்து பின்னர் நுரையீரலுக்கு செல்கிறது. இது தவறு. சோ விடை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மற்றும் 2. மனித இரத்த சிவப்பு அணுக்களில் போதுமான அளவு டேஷ் நொதி உள்ளது. விடை கார்பானிக் அன்ஹைட்ரேஸ் நொதி உள்ளது. நியூரோ ஹைபோபைசிஸால் சுரக்கப்படும் ஹார்மோன்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ வாசோபிரசின் மற்றும் ஆக்சிடாசின். அண்ட விடுப்பிற்கு பின் நாளமில்லா பகுதியான அண்டகம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Corpus luteum. Corpus luteum. Organophosphate விஷத்திற்கான எதிர்மருந்து எது? விடை ஆப்ஷன் சி பிரெட்டின் ஆல்டாக்சைன் மெத்தையோடைடு.
கீழ்கண்டவற்றுள் பென்சிலியம் எந்த வகையை சார்ந்தது? புஞ்சை. பென்சிலியம் புஞ்சை வகையை சார்ந்தது. காயகல்ப் விருது எந்த துறையுடன் தொடர்புடையது? மருத்துவம். காயகல்ப் விருது மருத்துவத்துறையுடன் தொடர்புடையது. சூழ்நிலையியலில் தனி உயிரினம் அல்லது தொகுப்பு உயிரினம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? விடை ஆட்டோ சூழ்நிலையியல். ஆட்டோ சூழ்நிலையியல். கீழ்கண்டவற்றுள் டெங்கு வைரஸ் எந்த சுழற்சி முறையில் பரவுகிறது? விடை மனிதன், கொசு, மனிதன். டெங்கு வைரஸ் எந்த சுழற்சி முறையில் பரவுகிறது? மனிதன், கொசு, மனிதன். 150வது மகாத்மா காந்தியின் பிறந்த தினம் 2019ஆம் ஆண்டு கொண்டாடும் போது நாம் இந்தியா டேஷ் அடைந்து இருக்க வேண்டும் என்று நமது பிரதம மந்திரி கூறினார். திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லா நிலை. திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லா நிலை. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான உணவு சங்கிலியை அடையாளம் காண்க. புல், வெட்டுக்கிளி, தவளை. எந்த நோயானது உமிழ்நீர் மற்றும் சுவாச நீர்த்துளிகளினால் பரவுகிறது? ஃப்ளூ. ஃப்ளூ. கீழ்கண்டவற்றுள் தொடக்க நிலையிலேயே டெங்குவினை கண்டறிய உதவும் எதிர்பொருள் மற்றும் டெங்குவினை உண்டாக்கும் வைரஸ் எது? விடை ஆப்ஷன் ஏ IgM மற்றும் பிளாவி வைரஸ். IgM மற்றும் பிளாவி வைரஸ். பின் வருவனவற்றுள் குடிநீர் மற்றும் பால் மாசுபடுவதால் பரவக்கூடிய நோய் எது? டைபாய்டு. டைபாய்டு. லெமன் கிராஸில் உள்ள வாந்தியை தடுக்கும் தேவையான எண்ணெய் பொருள் எது? விடை சிட்ரோனெல்லா. சிட்ரோனெல்லா. ஒரு உணவு சங்கிலியில் அடங்கி உள்ளவை எவை? தயாரிப்பாளர், நுகர்வோர் மற்றும் அளித்தல். Option C. கீழ்காண்பவற்றில் எது சூப்பர்மேன் எனப்படும் மயக்கமூட்டும் மருந்து? விடை ஆம்பிடமைன். சூப்பர்மேன் எனப்படும் மயக்கமூட்டும் மருந்து ஆம்பிடமைன். ஸ்ட்ரெப்டோமைசின் டேஷுக்கு எதிராக செயல்படுவது ஆகும். விடை gram negative bacteria. Gram negative bacteria. The fall of sparrow என்ற நூலை எழுதியவர் சலீம் அலி. சலீம் அலி. கீழ் உள்ளவற்றுள் பசுமை குடில் வாயு எது? பசுமை குடில் வாயு எது? விடை கார்பன் டை ஆக்சைடு.
நிக்கோட்டின் டேஷ் வகையை சார்ந்த போதை மருந்து ஆகும். விடை கிளர்வூட்டிகள். நிக்கோட்டின் டேஷ் வகையை சார்ந்த போதை மருந்து ஆகும். கிளர்வூட்டிகள். உயிர் சமுதாயத்தில் கரிம பொருள்கள் ஒரு தொடர் வரிசையாக உயிரினங்களுக்கு கடத்தப்படுவது என்பது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. உணவு சங்கிலி. உணவு சங்கிலி. ஓசோன் படலத்தை பாதுகாப்பதற்காக சர்வதேச நாளாக ஐக்கிய நாடுகள் அறிவிக்கப்பட்ட தினம் எது? செப்டம்பர் 16. ECCC என்றால் என்ன? விடை யானைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு மையம். யானைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு மையம். சிப்கோ ஆண்டோலேன் டேஷ் உடன் தொடர்புடையது. விடை காடுகள் பாதுகாத்தல். சிப்கோ ஆண்டோலேன் காடுகள் பாதுகாத்தல் உடன் தொடர்புடையது. விலங்குகளிடையே உணவு தங்குமிடத்திற்கான போட்டி அதிகமாக இருப்பது எப்போது? ஒரே இனத்தை சேர்ந்த விலங்குகள் ஒரே இடத்தில் வாழும்போது. ஒரே இனத்தை சேர்ந்த விலங்குகள் ஒரே இடத்தில் வாழும்போது. வெள்ளை யானை தேசம் என்று அழைக்கப்படும் நாடு எது? தாய்லாந்து. வெள்ளை யானை தேசம் என்று அழைக்கப்படும் நாடு தாய்லாந்து. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எந்த வைட்டமின் இனப்பெருக்க உறுப்பு செயல்பாட்டிற்கு தேவைப்படுகிறது? விடை வைட்டமின் இ. தாவர பல்வகைமை மிக அதிகமாக காணப்படுவது வெப்பமண்டல காடுகள். வெப்பமண்டல காடுகள். BSI அறிக்கையின்படி இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பூக்கும் தாவரங்கள் மிக அதிகமாக காணப்படுகிறது? விடை தமிழ்நாடு. தமிழ்நாடு. இந்திய தாவரங்களின் பல்வகைமையை கருத்தில் கொள்ளும் போது உலகத்தில் மற்றும் ஆசியாவில் டேஷ் இடத்தில் உள்ளது. 10 மற்றும் 4. 10 மற்றும் 4. கீழ்கண்டவைகளில் இயற்கையில் பாஸ்பரஸ் எங்கு அதிக அளவில் காணப்படுகிறது? பாறை. பாறை. பாலூட்டிகள் இரத்த சிவப்பு செல்களில் உள்ள உட்கருவின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். 0. மரபியலின் தந்தை என்று கருதப்படுபவர் யார்? Option B Gregor Johann Mendel. உலக உயிரின பரவலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது டேஷ் ஆகும். வாழிடங்களை மாற்ற செய்யும் மனிதனின் நடவடிக்கைகள்.
தக்கை கேம்பியத்தின் மறுபெயர் என்ன? தக்கை கேம்பியத்தின் மறுபெயர் ஃபெல்லோஜன். ஃபெல்லோஜன். பின் வருவனவற்றுள் எதில் உட்கரு காணப்படுவதில்லை? இரத்த சிவப்பணுக்கள். அனைத்து விலங்குகளிலும் சேமிக்கப்படும் விலங்கு ஸ்டார்ச்சானது எது? விடை கிளைகோஜன். பின் வருவனவற்றுள் தாவரங்களின் கார்போஹைட்ரேட்டுகளின் சேமிப்பு பொருளாகவும் உணவூட்டுதலில் ஆற்றலின் முதன்மை ஆதாரமாகவும் விளங்குவது எது? தரசம். தரசம். அந்தி மந்தாரை மலர் பகலில் மூடி இரவில் மலர்ந்திருக்கும் நிகழ்விற்கு என்ன? விடை ஒளி வளர்ச்சி. ஒளி வளர்ச்சி.
மாலிஸ் சோதனை டேஷை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. மாலிஸ் சோதனை டேஷை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. கார்போஹைட்ரேட். யூகேரியாட்டில் மிகப்பெரிய ஒரு செல் உயிரி என்பது என்ன? Amoeba Proteus. Amoeba Proteus. உயிர் தொடர்புவியலில் செல்களுக்கு உள்ளேயான தகவல் தொடர்பு என்பது என்ன? செல்லிற்கு உள்ளேயும் செல்களுக்கு இடையேயும் ஏற்படுகிற தொடர்பாகும். ஒரு காரணம் கொடுத்திருக்காங்க. நீரில் மிதக்கும் தாவரங்களான ஐகார்னியா மற்றும் சால்வினியா நீர்நிலைகளில் அதிகரிப்பது அவைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். காரணம், இவைகள் மிக துரிதமாக நீரின் மேற்பரப்பு முழுவதும் பரவி நீரோட்டத்தை தடை செய்துவிடும். விடை ஆப்ஷன் பி இரண்டுமே சரி. அழியும் தருவாயிலுள்ள முதுகெலும்பிகள் அதிக எண்ணிக்கையில் எந்த தொகுதியில் காணப்படுகிறது? விடை மீன்கள். தாவரத்தில் தொடு உணர்வால் நேரிடக்கூடிய அசைவானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ திக்மோடிராபிக் அசைவு. டிஎன்ஏ வரி குறியிடுதலின் தந்தை என கருதப்படுபவர் யார்? விடை பால் ஹெபர்ட். பால் ஹெபர்ட். இரத்த சிவப்பு அணுக்களின் வாழ்நாட்கள் எவ்வளவு? இரத்த சிவப்பு அணுக்களின் வாழ்நாட்கள் எவ்வளவு? 120 நாட்கள். கீழ் காண்பவைகளில் வேதியியல் செய்திகளை அனுப்புநர்களாக கருதப்படுவது எது? விடை ஹார்மோன்கள். ஹார்மோன்கள். கல்லீரல் சுருக்கம் நோய் கீழ்கண்டவற்றுள் எதனை தொடர்ந்து உட்கொள்வதால் ஏற்படுகிறது?
ஆல்கஹால். கல்லீரல் சுருக்கம் நோய். ஆல்கஹாலை தொடர்ந்து எடுத்துக்கிறதால ஏற்படும் நோய் பார்த்தீங்கன்னா கல்லீரல் சுருக்கம் நோய். பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. உணவு மற்றும் தண்ணீர், திட திரவ சாதனம் வழி கடத்துதல், கொசு மற்றும் ஈ கடத்தி வழி கடத்துதல், துணி மற்றும் ஊசி பொருள் வழி கடத்துதல், எச்சில் அல்லது சளித்துளி மற்றும் தூசி காற்று வழி கடத்துதல். ஸோ விடை வந்து ஆப்ஷன் சி. பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் மனிதன் மற்றும் கால்நடைகளின் டேஷ் நோயை ஏற்படுத்துகிறது. விடை ஆந்த்ராக்ஸ். விடை ஆந்த்ராக்ஸ். குரோமோசோம் 21இல் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது என்ன? Down syndrome. Chromosome 21இல் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது டவுன் சிண்ட்ரோம். ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி என்ன? இரத்த சோகை. எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஷ் என்று பெயர். கார்சினோமா. கார்சினோமா. பன்றிக் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸின் பெயர் என்ன? விடை H1N1 virus. பன்றிக் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் வந்து H1N1 virus. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வைட்டமின் குறைபாடு, இன்னொரு பக்கம் வந்து நோய்கள் பேர் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை வைட்டமின் ஏ குறைபாடு பாருங்க. Nyctalopia, B1 beriberi, B5 pellagra and B12 pernicious anaemia. So விடை வந்து ஆப்ஷன் பி. மைக்ரோஸ்போரம் எபிடெர்மோஃபைட்டான் யாவை? மனிதனில் நோய் ஏற்படுத்தும் புஞ்சைகள். Option B. AIDS virus எந்த ஜீனோமால் ஆனது? விடை RNA. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இந்த கொஸ்டின் பாருங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் 2013 and 11லயும் கேட்டிருக்காங்க. விடை ரூமேட்டிக் மூட்டுவலி, சுய நோய் தடுப்பு குறைபாடு நோய், பெலாக்ரா வைட்டமின் குறைவினால் உண்டாகும் நோய், காலரா பரவும் தொற்று நோய், கதிர் அரிவாள் இரத்த சோகை பாரம்பரிய நோய். ஸோ விடை வந்து பி. கண் லென்ஸின் ஒளி புகா தன்மை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. கண் லென்ஸின் ஒளி புகா தன்மை வந்து கண்புரை. கண்புரை. எலும்புருக்கி நோய்க்கு கொடுக்கப்படும் மருந்து என்ன? ஐசோனியாசிட். எலும்புருக்கி நோய்க்கு கொடுக்கப்படும் மருந்தின் பெயர் ஐசோனியாசிட்.
தீவிர வயிற்றுப்போக்கு இந்நோயின் அறிகுறிகள். காலரா. தீவிர வயிற்றுப்போக்கு இந்நோயின் அறிகுறிகள் காலரா. பிளேவி வைரஸ் தோற்றுவிப்பது என்ன? டெங்கு காய்ச்சல். பிளேவி வைரஸ் தோற்றுவிப்பது டெங்கு காய்ச்சல். வலது வென்ட்ரிக்கலிலிருந்து நுரையீரல் தமனிக்கு இரத்தம் செல்வதை ஒழுங்குபடுத்தும் வால்வின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ பிறை சந்திர வால்வு. பிறை சந்திர வால்வு. இரத்தம் உறைதலுக்கு அவசியமான வைட்டமின் மற்றும் தாது உப்பை பெயரிடுக. விடை ஆப்ஷன் சி வைட்டமின் கே மற்றும் கால்சியம். வைட்டமின் கே மற்றும் கால்சியம். இரத்த தட்டைகள் கீழ்காணும் நிகழ்ச்சிக்கு உதவுகிறது. விடை இரத்தம் உறைதல். இரத்த தட்டைகள் கீழ்காணும் நிகழ்ச்சிக்கு உதவுகிறது. அது இரத்த உறைதல். இரத்தம் மற்றும் இரத்த ஓட்டம் குருதியில் உள்ள உலோகம் எது? விடை இரும்பு. இரத்தம் மற்றும் இரத்த ஓட்டம் குருதியில் உள்ள உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. கண்டென்ட் கண்டிப்பா ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோல இன்னொரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.